முருகப்பெருமான் நித்தியமாக நின்று சத்தியமாய் அருளக்கூடிய தலங்களில் முதன்மையானதாக விளங்கக்கூடியது திருச்செந்தூர். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான தலத்தில் வழிபாடு செய்வதில் மக்களிடையே நிறைய குழப்பங்கள் நிலவுகின்றது. குறிப்பாக இந்த புனித நீராடலை குறித்து நிறைய சந்தேகங்கள் மக்களிடையே இருக்கிறது. ஒரு சாரார் சொல்கிறாங்க, முதல்ல நாழி கிணற்றிலும் இரண்டாவதாகத்தான் கடல்லையும் நீராடணும்னு சொல்கிறாங்க. இன்னொரு சாரார் சொல்கிறாங்க, முதல்ல கடல்லையும் அடுத்தது நாழி கிணத்துலையும் நீராடணும்னு. நாழிக்கிணறு அப்படிங்கிறது முருகப்பெருமான் தன்னுடைய வேலை கொண்டு தோற்றுவித்த ஒரு புனிதமான நீர். கடல் அப்படிங்கிறது தேவர்கள் முருகனை வணங்குவதற்காக கடலுருவாக மாறியதாக சொல்வார்கள். அதோடு உலகத்திலே இருக்கக்கூடிய புனித நதிகளெல்லாம் நிறைந்தது. அப்படி பார்க்கையில் புனிதத்தன்மையில் இரண்டுமே குறைந்தது கிடையாது, ஒன்றுக்கொன்று குறைந்தது கிடையாது. அதனால் எதில் முதல்ல நீராடணும் அப்படிங்கிறது வந்து நம்முடைய மனதை பொறுத்தது, நம்முடைய விருப்பத்தை பொறுத்தது. நீங்கள் முதல்ல நாழிக்கிணத்துல நீராடிட்டும் போய் கடலில் நீராடலாம், அல்லது கடலில் முதல்ல நீராடிட்டு அடுத்தது நாழிக்கிணத்திலும் நீராடலாம். முருகப்பெருமானை வணங்குவதற்கு, முருகப்பெருமானுடைய அருளை நாம் பெறுவதற்கு இதில் தான் முதல்ல நீராடணும் அப்படிங்கிறது கிடையாது. அதெல்லாம் அவங்கவுங்க விருப்பப்படி, அவங்கவுங்க சௌகரியப்படி. முருகனுடைய அருளை பெறுவதற்கு நம்முடைய மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். முருகப்பெருமான் மீது நமக்கு முழுமையான அன்பும் பக்தியும் இருந்தால் போதும். இதில் முதலில் நீராடி விட்டு வந்தால்தான் நான் அருள்வேன் என்று முருகப்பெருமான் ஒரு நாளும் சொல்ல மாட்டார். அதனால் உங்கள் சௌரியப்படி எங்கே முதல்ல போய் வேண்டுமென்றாலும் நீராடலாம். முருகனை வணங்க உள்ள தூய்மை வேண்டும்.